அவன் கண்டிப்பா ரெட் கலர் கார்ல தான் வருவான். அவன் கிட்ட ரொம்ப நேரம் பேச்சு கொடுத்துட்டே இருங்க, நாங்க அதுக்கப்புறம் கவனிச்சுக்கிறோம்.
ம், நீங்க சொன்ன மாதிரி எனக்கு.
என்ன அக்கா அந்த நேரம் கணக்குறீங்க?
ஆ, அது
சொல்லிடாதுங்க, யாருக்கும் இது பத்தி தெரியக்கூடாது.
ஆ தம்பி, சும்மா தான் வாக்கிங் போறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா, சரிக்கா. நீங்க சீக்கிரம் வீட்டு போக பாருங்க, ரொம்ப நேரம் வெளியே நிக்காதுங்க.
ம், ஓகே தம்பி.
சார், ப்ளூ கலர் கார் வந்து நிக்கு.
ஒண்ணுமே புரியலையே.
போலீஸ் சார், கார் ப்ளூ கலர்ல வந்து நிக்கு.
ஐயோ, நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அந்த கார்ல இருந்து யார் வாரான்னு பார்க்கலாம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
மேடம், நீங்க அங்க திரும்புங்க.
காசு எங்க?
ஆ, நீதான் போன்ல பேசுனதா?
ஆமா, காசு தாங்க.
என்ன தம்பி எங்க போற? என் பேத்தி வந்தனா?
வருவா வருவா.
நீ காசு கொடுத்ததும் என் பேத்திய தாரேன்னு சொல்லுவல்ல, நீ இப்போ இப்படி பண்ற?
ஐயோ, நீ தள்ளு, வழிய விடு.
இல்ல, என் பேத்தி வந்தானா இப்பவுமே வரணும், நான் உன்னை விட மாட்டேன்.
அவன் தப்பிச்சு போறான், பிடிங்க.
ஓடாத, நில்லு.
வந்தனா?
சார், அவன் எங்க போனான்னு தெரியல.
இங்கதான் இங்க இருப்பான், நல்லா தேடுங்க. நம்ம மட்டும் மாட்டணும், அவ்வளவுதான். மேடம், நீங்க இங்கே இருந்து நல்லா தேடுங்க. அப்புறம் அவன் கூட ஒரு ஆளு சின்ன பிள்ளைய தூக்கிட்டு ஓடுனார்ல, எங்க இருக்காங்கன்னு நான் பாக்கேன்.
Yes sir. டேய், நீ இங்க தான் இருக்கான்னு தெரியும், ஒழுங்கா வெளியே வந்துரு. எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. நீ எப்படி இருப்பான்னு எங்களுக்கு அடையாளம் தெரியும். அதனால நீ எங்க இருந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம். மரியாதைக்கு ஒழுங்கா வெளியே வந்துரு.
ஐயோ பள்ளி.
டேய், என்னடா நல்லா கட்டையா இருந்துட்டு பண்ற வேலையை பாரு. சார், இங்க வாங்க.
சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா? ஆ, இந்த ஒரு வயசு பிள்ளை என்னடா பண்ணுச்சு?
இப்போ எல்லா உண்மையும் சொல்லிரு. வந்தனா எங்க?
மேடம், எனக்கு
எனக்கு தெரியாதுன்னு சொல்லாத, ஒழுங்கா சொல்லு.
நிஜமா சொல்றேன், எனக்கு தெரியாது. நீங்க எங்களை கண்டுபிடிச்சதும் என் ஒய்ஃப் வந்தனாவ தூக்கிட்டு எங்கேயோ போயிட்டா. இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியாது. இவன் உண்மையை தான் சொல்றான். நானும் பார்த்தேன், ஒரு ஆளு சின்ன பிள்ளைய தூக்கிட்டு ஓடுச்சு.
சார், எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிரட்டா?
ம், சீக்கிரம் பண்ணுங்க. நீ வாடா, உங்க வீட்டுக்கு போகலாம். ஐயோ சார், என்ன மன்னிச்சிடுங்க.
ஆ ஹலோ கான்ஸ்டபிள், எல்லா டோல்கேட்டும் செக் பண்ணுங்க.
பாட்டி, அந்த காஃபி ரொம்ப கசக்கு. நீ தானம்மா பிளாக் காஃபி வேணும்னு கேட்டா? ஆமா, ஆனா படத்துல எல்லாம் பிளாக் காஃபி ரொம்ப அழகா குடிப்பாங்களா? அவங்களுக்குலாம் கசக்காதா? கசக்கும், கசந்தாலும் குடிப்பாங்க, உடம்புக்கு நல்லதுல. இப்ப காசு வேஸ்ட் பண்ணாத, ஒழுங்கா குடி. நான் பிஸ்கட் இருக்குல்ல, இதை அப்படியே முக்கி முக்கி குடி. பாட்டிமா, எனக்கு ஒரு காஃபி. இது யாரு? இந்த ஆளை பார்க்க புது ஆளா இருக்கு. பாப்பா. பாப்பாவா?
என்ன ஆச்சு கசக்கா? இல்ல பாட்டிமா, அது யாருன்னு தெரியுதா? அதான் எனக்கு தெரியல, உனக்கு யாருன்னு தெரியுதோ? அது வந்தனா. வந்தனாவா? காணாம போன பிள்ளையா? ஆமா. அப்போ அதான் அந்த ஆளு கடத்தி வச்சிருக்கு. அட கடவுளே, நம்பவே முடியலையே. லுத்துஃபியா, பாட்டிமா ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. நீ இப்போ நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த ஆட்களுக்கு டவுட் வராம போகணும். கொஞ்சம் கூட டவுட் வரக்கூடாது. நீ இப்போ கை கழுவ போறேன்னு சொல்லி அங்க போயிட்டு போலீஸ் கிட்ட கரெக்டா சொல்லி இங்க கூட்டிட்டு வந்துரு. நான் அது வரைக்கும் இந்த ஆள்கிட்ட பேச்சு கொடுத்து இங்கே உட்கார வைக்கேன். ஆ பாட்டி, எனக்கு போதும், நான் கை கழுவிட்டு வரேன். ஆ சரிம்மா போ. எப்பமா அழுதுட்டே இருக்காத, கொஞ்ச நேரம் என்ன அமைதியா இருக்க விடு. எம்மா தங்கச்சி, எதுக்கு சின்ன பிள்ளை மேல கோவப்படியா? பசி வந்திருக்கோ அதான் அழுறா. எதுவும் பால் வாங்கி கொடு. பத்து மணிக்கு தான் பால் குடிச்சா. பத்து மணிக்கு பால் குடிச்சிருக்கா. இப்போ மணி ரெண்டு ஆகுது, கண்டிப்பா பசிக்கும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்கிட்ட காசு இல்ல. தம்பி, ஒரு கப்பு பால். எதுக்கு நீங்க பால் வாங்கி தாரீங்க? உங்களுக்கு முன்னாடி இந்த பிள்ளைய தெரியுமோ? இல்ல, எனக்கு தெரியாது. உனக்கு இப்பதான் தெரியுமா? இல்ல இல்ல இல்ல, இந்த பிள்ளை எனக்கு நல்லா தெரியும். நீங்க பால் வாங்கி தாரீங்க, அதுக்கு ரொம்ப thanks.
Madam பால் நாங்க.
Police sir, நான் வந்தனாவை பார்த்தேன், அங்க கடையில இருக்கா.
என்னம்மா? கடையிலையா? எந்த கடையில?
காஃபி கடை. நீங்க சீக்கிரம் வாங்க, பாட்டிமா அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்க சீக்கிரம் வந்தா அங்க பிடிச்சிடலாம்.
கான்ஸ்டபிள் வண்டி எடுங்க. பாப்பா நீ எங்க கூட கார்ல வந்துரு, சீக்கிரம் வண்டி எடுங்க. ஹலோ, ஆமா சேகர் தான். வந்தனாவா? சார் என்ன சார் சொல்றீங்க? அப்படியா? ஆ ஓகே சார், எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எம்மா,
என்னடா ஆச்சு, எதுக்கு கத்துறா?
நம்ம வந்தனாவை கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
அப்படியா? உண்மையாவா? வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், சீக்கிரம் கிளம்பு.
அதெல்லாம் வேண்டாம், போலீஸே வீட்டுக்கு வருவாங்களாம், எப்படியும் நைட் ஆயிரும்.
அப்போ சரி சரி, நான் இத முதல்ல அனிதா வீட்டுக்கு சொல்லணும். ஏம்மா சோகமாயிட்டா?
அனிதாவும் இருந்தா இந்த செய்தியை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. இப்போ அவளும் காணல.
ஓ, இதுக்கு தான் அப்படி இருக்கே. இன்னைக்கு வந்தனா கிடைப்பா, நாளைக்கு அனிதா கிடைப்பா. பாரு, நான் சொன்ன மாதிரியே நடக்கும்.
எனக்கும் அப்படி நடக்க ஆசையா தான் இருக்கு.
சேகர், நீயே அனிதா அம்மா அப்பாக்கு ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
ஆ சரிம்மா.
மணி பத்து ஆயிட்டு என்ன போலீஸ் யாரும் வரல. ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லிருக்கலாம். எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க?
வந்தனா நல்லபடியா நம்ம கிட்ட வருவாள்ல?
ஆமா வருவா, சந்தோஷமா இருக்கணும். மாமா போலீஸ் கிளம்பிட்டாங்களா? வந்தனாவை கூட்டிட்டு வராங்க.
வந்தனா நல்லா இருக்காளா?
ஆமா அத்தை, நல்லா இருக்கலாம்.
அனிதாவே வர சொல்லுங்கம்மா. அக்காவும் வந்துருவா. நியூஸ் பாத்தீங்களா?
இல்லையே, என்னாச்சு?
வந்தனாவை காமிச்சாங்க. அவங்க இருந்து போ தொலைஞ்சு போகும்போது ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தால அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்கா. ஆனா ஆளு கொஞ்சம் மெலிஞ்சிட்டா. ஐயோ பிள்ளை மெலிஞ்சிட்டாலோ. அனிதா கேட்டா ரொம்ப வருத்தப்படுவாள. அண்ணி இதுக்கெல்லாம் போட்டு ஒரி பண்ணலாமா? வந்தனா வந்ததே பெரிய விஷயம்தான். அனிதா ஒன்னும் நினைக்க மாட்டா. எல்லாரும் சந்தோஷமா மறுபடியும் இருப்போம். உங்களுக்கு போன் அடிக்கல?
ஹலோ, ஆ சார், ஆமா அங்கதான்.
வந்துட்டாங்கன்னு நினைக்கேன்.
மெயின் ரோடுக்கு வந்துட்டீங்களா? ஆ அப்போ மெயின் ரோட்ல இருந்து லெஃப்ட் வந்து ரைட் வாங்க. அதுல ஒரு பெரிய வீடு இருக்கும். நான் கூட வெளியே தான் இருக்கேன், அங்கதான் வாங்க. ஆமா ரைட் எடுத்து உள்ள வாங்க. என் கை தெரியுதா? அந்த வீடு தான், வாங்க வாங்க. கான்ஸ்டபிள் பாப்பாவை கூட்டிட்டு வாங்க.
எம்மா இன்னும் வரல. இப்போ வருவா.
என்னங்க உங்க வந்தனா?
குட்டிமா நீ தொலைஞ்சு போயிட்டியோடா. எவ்வளவு பயந்துருப்பா பிள்ளை, பாவம் எல்லாரையும் தேடி இருப்பா.
சார் உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நன்றிலாம் ஒன்றும் வேண்டாம் சார். இன்னும் அனிதாவை நாங்க கண்டுபிடிக்கல, அதுக்கப்புறம் நீங்க நன்றி சொல்லுங்க.
அனிதா பத்தி எதுவும் விஷயம் தெரிஞ்சா அவ எங்க இருக்கா?
ஆ, அவங்கள கடத்தி கொண்டு போன கார் எதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுட்டு அதை வச்சுதான் நாங்க இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல அவங்களே கண்டுபிடிச்சிருவோம். அவரு பாப்பா தூங்கிட்டு இருக்கால, அவ எலும்புனதும் சாப்பாடு கரெக்டா கொடுத்துருங்கன்னு.
ஆ கண்டிப்பா. உங்களுக்கும் இதுல இருக்கிற மாதிரி நோட்டு, ஸ்டிக்கர், பசில், டெஸ்ட் பேட்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கும் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறோம், அதுல போய் நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்தனா டெஸ்ட் பேட் வாங்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.